சின்னசு நாற்பது, பெருசு ஐம்பது.
ஆ
அதுக்கும் பெருசா இருந்தா அறுபது ரூபாய்.
சரி சரிங்க. டெய்லி இருக்குங்களா கடை?
டெய்லியுமே இருக்குண்ணா. வா தம்பி.
Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம வந்திருக்க கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, Krishnagiri டேமுக்கு பின்னாடி இருக்க ஒரு மீன் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். அதுவும் என்ட்ரன்ஸ்லேயே இந்த கடை இருந்தது. பார்க்கறதுக்கு கொஞ்சம் க்ரீனிஷாக இருந்தது. நல்லாவே கடை நல்லா ரெடி பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா மீன், எல்லா மீனும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீனாக போட்டு வறுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு என்ன ரேட்டு என்னெல்லாம் கேட்டுட்டு நாங்கள் போய் உக்கார ஆரம்பித்தோம் சாப்பிட்றதுக்கு. ஸோ ஒரு ஒரு மீனும் பார்த்தீங்கன்னா சிறுசு பெருசுலாம் கிடையாது, ஒரே ரகமாக பெருசாகவே இருந்துச்சு. எல்லாமே ஐம்பது அறுபது எழுபதுன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மீன் குழம்பு, மீன் சாப்பாடு, வறுவல், ரசம். ஸோ நம்ம எங்கே போனாலும் மீன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா மீன் குழம்பு சாப்பாடு இல்லாமல் நம்ம சாப்பிட்றது கிடையாது. ஸோ கண்டினியூவாக இப்போ நம்ம கிருஷ்ணகிரியில் அதை தான் நம்ம டேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். வேறு லெவலுங்க. ஒரு சாப்பாடு, அதில் ஒரு தலை தலை இல்லைன்னா ஒரு பீஸு, குழம்பு. ஸோ இது இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்குது. சாதம், மீன் குழம்பு, ரசம், அது கூட வந்து ஒரு பீஸ் குழம்பு மீன் வந்து வச்சுருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா வெந்திருக்கு மெயினாக. அதுவும் இல்லாமல் புளி ரசம், ரசம் கூடவே எங்கே சாப்பிட்டாலும் இந்த ரசத்துக்கு வந்து வேறு லெவலில் ஒரு டேஸ்ட்டு இருக்குன்னே சொல்லலாம்.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
அந்தளவுக்கு அந்த புளியோட டேஸ்ட் இருந்தது. ஸோ பக்கத்துலேயே கொஞ்சம் மீன் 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 சாப்பாடு, meen kulambu, meen varuval, இதெல்லாம் சேர்த்து ஒரு புடி பிடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கு எங்களுக்கு கரெக்டாக இருந்தது.
ஆ இப்படி எடு, இப்படி எடு. கையை இப்படி காமி, எனக்கு காமி, இப்படி காமி. அப்படியே இரு.
ஸோ நாங்கள் சாப்பிட்டது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு மீன். ஸோ என்ன ப்ரோ அஞ்சு அஞ்சு மீன் தானா அப்படின்னு கேட்குற சில பேர் இருக்காங்க. சில பேர் அஞ்சு மீனா அப்படின்னா அங்கே போயிட்டோம், அங்கே ஒரு என்வாயன்மெண்ட்டுக்கு போயிட்டோம்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட உக்காந்து அந்த மீன் சாப்பிட்ற டைமே இருக்காது. எத்தனை மீன்னாலும் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அதே மாதிரி நல்லா வெந்திருக்கு, மசாலாவும் நல்லா ஏறி இருக்குது மீனில். பெரிய பெரிய மீனாக இருந்து எங்கே வேகாமல் இருக்கோ அப்படிலாம் நினச்சிருந்தோம். பட் வந்து உள்ளே வந்து நல்லா வெந்துட்டு இருந்துச்சு, மசாலாவும் நல்லா ஏறி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் அப்படியே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்திருக்குமானா டக்குன்னு திரும்ப மீன் சாப்பிட்லாமே அப்படின்னு ஒரு ஞாபகம். ஏன்னா வர்றது லாங்காக. ஸோ கொஞ்சம் நின்று நிதானமாக மீன்லாம் சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட அப்படியே பேசிட்டு அப்படி போகலாம். ஆனால் மீன் விலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகம் தான், ஐம்பது அறுபது எழுபது. பட் நீங்கள் வீக் டேஸில் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வீக்கெண்ட்லலாம் வந்தீங்கன்னா ஐயோயோ செம்ம கூட்டமாக இருக்கும். உங்களால் வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. கடையிலே எல்லா டைமும் போயிடும். கடையிலே பார்த்தீங்கன்னா ஃபுல் கூட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணது வரத்துக்கெலாம் ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் வீக்கெண்டில் போனோம்னா ஃபஸ்ட்டு meen kulambu saapadu வாங்கிடுவோம். ஸோ அது சாப்பிட்டு முடிக்கிற வரையும் அதுக்கப்புறம் வறுவல் வந்துடும். வறுவல் வந்தோடனே நாங்கள் அதை சாப்பிட ஆரம்பித்தோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் போனீங்கன்னா எங்களுடைய சஜஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு meen kulambu வாங்கிருங்க. ஸோ மீன் வந்து எத்தனை வேணும், ஒரு ஆளுக்கு உங்களுக்கு எத்தனை மீன் வேணும், என்ன ப்ரைஸில் வேணும், அதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டிங்கன்னா மீன் குழம்பு உங்களுக்கு வந்து ரெடியாக இருக்கும். ஸோ meen kulambu சாப்பாடு சாப்பிட்டு ரசத்தை ஊற்றி சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மீனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்ருக்கும். அந்த மீன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒன்று ஒன்றா கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு அப்படியே ஒரு ஜாலியாக பேசிட்டு ஃப்ரெண்ட்ஸும் கூட அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம்.
சிறு மீன் சொல்றதில்லண்ணா, மீடியம் மீடியமே பெருசு.
ஸோ இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா டேமுக்கு பின்னாடி இருக்கிற ஃபஸ்ட்டு கடையே இருக்குது. ஸோ இந்த கடையில் தான் நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் டேஸ்ட் பண்ணோம். ஏன் ப்ரோ இதை அழுத்தி சொல்கிறீங்க அப்படின்னா, சில பேர் வந்து நாங்கள் போகிற வீடியோவை பார்த்துட்டு அவங்க ஒரு கடைக்கு போய் சாப்பிட்றாங்க, நீங்கள் சொன்னது பொய் ப்ரோ, அங்கே நல்லாவே இல்லை, நீங்கள் என்ன பொய் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஏய், சைஸை பொறுத்து ரேட்டு.
அதனால தான் நாங்கள் வந்து கடை வந்து இந்த கடை தான் நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிடுறது.
வாடா, உங்களுக்கு எத்தனை மீன் வேணும்?
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்தது, அங்கே மீன் சாப்பிட்டுருந்தீங்கன்னா அதோடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
வா
ஸோ இதோட நான் இந்த வீடியோ பிடிச்சிருக்கேன். அதே இதே மாதிரி இன்னொரு ஃபுட் வீடியோவில் நான் உங்களை வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.
வாண்ணா, மீன் இருக்கு வாங்க.
ஸோ இதுக்கப்புறம் எங்கே போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே நாங்கள் வந்து கிளம்ப ரெடி ரெடி ஆகிட்டோம். ஸோ பாய் பாய், அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you so much guys. Thank.